வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை எய்தர் வாட்ஸ்அப் இல்லாட்டா இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. One of the பெரிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியராக இருந்து ப்ரொஃபஸராக இருக்கிறவர், பல புஸ்தகம் எழுதினவர், டீப் ஒர்க் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை எழுதினார். அந்த புஸ்தகத்தில் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அதுலேருந்து சில பாயிண்ட்டை எடுத்து நான் தொகுக்க போகிறேன். இந்த புஸ்தகத்தை எழுதினவர் பேர் கால் நியூபோர்ட்டுங்கிறவர். புஸ்தகம் டீப் ஒர்க் அப்படிங்கிறதுல எப்படி நீங்கள் உங்களால் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். டீப் ஒர்க்னா என்னங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். டீப் ஒர்க்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இல்லை ஹாஃப் அன் ஹவர் உங்களால் எவ்வளோ முடியுதோ டீப்பாக ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செய்யறது. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் ஆக மாட்டீங்க. உங்களோட ஒர்க் கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ்டாக அந்த வேலையில் இருக்கும். இதில் வந்து நான் போடிமோ மெத்தடுன்னு முன்னாடியே பல தடவை பேசியிருக்கிறேன். பிரேக் ஒர்க் பிரேக் ஒர்க்குன்னு ஆல்டர்னேட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஸ்மால் ஹேபிட்ஸ் ஃபார் ஒர்க்குங்கிறதுல அவர் தான் சொல்கிறார். நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யறச்ச நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசி கொஞ்சி குலாவத்துக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா ஒரு ஜென்ரல் சேட் பண்ணுறது, பக்கத்து டேபிளில் உட்காந்துன்னு இருக்கிறவங்க பேசுறது, சில கொலீக்ஸோட போய் வெளில உட்காந்து ஒரு காஃபி கடையில் உட்காந்து பேசுறது, டீ ஷாப்பில் உட்காந்து பேசுறது, இல்லை உங்கள் கம்பெனிலேயே ஒரு காஃபி பூத் இருந்ததுன்னா அங்கே நின்று அந்த தண்ணி எடுக்கிற இடத்துல பேசுறது, இதெல்லாம் ரெகுலராக நம்ம பண்ணுறது. அது வந்து ஆக்சுவலி தப்புங்கிறார் அவர். அது வந்து டீப் ஒர்க்குக்கு யூஸ் ஆகாது. ஆனால் நம்ம மைண்டுக்கோ அது மாதிரி ஒரு கிரேவிங் இருக்கும். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரெசிப்ரோக்கபிள் மீட்டிங் பிளாக் அப்படிங்கிற ஐடியாவை சொல்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் டீப் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் இது மாதிரி ஒரு ஜாலி மீட்டிங்கோட சேர்ந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என் ஃப்ரெண்டோட நான் கொஞ்சம் வெளில போகணும், நான் ட்ரேடர் வினோதோட வெளில சுற்ற போகணும்னு எனக்கு ஆசையாக இருந்ததுன்னு வைங்க.
அவனோட போய் காஃபி சாப்பிட்ணுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு one one hour or half an hour நானே டிஃபைன் பண்ண சொல்கிறார். அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண சொல்கிறார், டீப் ஒர்க் பண்ண சொல்கிறார். என் கேஸில் டீப் ஒர்க்னால் புஸ்தகத்தை திறந்து படிக்கிறது, புதுசாக ஏதாவது படிங்க ஒரு half an hour one hour. Once இந்த ஒன் ஹவருக்கு நீங்கள் படித்து டீப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் மைண்ட் அதுக்கு மேலே வேலை செய்யாது. அந்த சமயத்தில் ஈக்குவலண்ட்டான டைம் நீங்கள் எவ்வளோ நேரம் படித்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ஆஃப் டைமை நீங்கள் ஒரு மீட்டிங்கிற பேரில் கொஞ்சம் ஜாலி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறார். அதனால் ஒரு ஒரு மீட்டிங்க்கும் ஒரு ஃபோக்கஸ்ட் ஒர்க்கை பேர் பண்ண சொல்கிறாரு. இது வேலையில் மட்டும் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இப்போ எக்ஸாமுக்கு படிக்கிறோன்னு வைங்க, நம்மளால் கண்டினியூஸாக படிக்க முடியாது. கண்டினியூஸாக படித்தோன்னா நம்மளுக்கு தலையில் ஏறாமல் ஏதோ படிக்கணுமே கணனே அழுவேன்னு படிப்போம். அது மாதிரி பண்ணாதீங்கிறார் அவர். ஒரு ரெண்டு ஹவர் கான்ஸ்டண்ட்டாக படிங்க, அதுக்கு ஈக்குவலாக ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. சம்டைம்ஸ் ஒர்க்கிங் ஹவர் டூ ஹவராக இருக்கலாம், பிரேக் ஒன் ஹவராக இருக்கலாம், இல்லை ரெண்டும் ஈக்குவலாக டூ ஹவர் டூ ஹவர்ஸாக இருக்கலாம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சில கேஸில் நீங்கள் half an hour deep work பண்ணாலும் உங்கள் மைண்டு கம்ப்ளீட்லி ட்ரெயின் ஆகிடும். அதனால் நீங்கள் ஒன் ஹவர் கூட இது மாதிரி மீட்டிங் பிரேக் எடுங்க. இது மாதிரி மீட்டிங் பிரேக் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு லைட் ஆகும், ஃப்ரெஷ் ஆகும், அடுத்த லெவல் எஃபர்ட் போடுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்கிறார். இதுக்கு இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ரிக்கவரி டைம் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணுங்கிறார். அதாவது நீங்கள் வந்து யாரையாவது மீட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ண போகிறீங்கன்னா டக்குன்னு மீட்டிங் போனீங்கன்னா ட்ரெயின்டாக இருப்பீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு டீப் ஒர்க் முடிஞ்சிட்டு முதல்ல ஒரு இருபது நிமிஷம் ரிக்கவரி டைம் கொடுங்க. அந்த ரிக்கவரி டைம் வந்து வேலை டீப் ஒர்க் பண்ண அப்புறமும் கொடுக்கணும், அதே சமயத்தில் மீட்டிங் முடிச்ச அப்புறம் கொடுக்கணும். இது வந்து இன்டென்ஸ் ஒர்க்லேருந்து உங்களை அப்படியே நார்மல் லெவலுக்கு கொண்டு வரத்துக்கு இந்த இருபது நிமிஷம் யூஸ் ஆகும். அதே மாதிரி மீட்டிங் முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணுற சமயத்தில் ஐயோ வேலைக்கு போகணுமே அப்படின்னு இருக்கும். ஐயோ இந்த வேலைக்கு போகணுன்னு இல்லாமல் நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி ஃபுல் ஃபோக்கஸோடு ஒர்க் பண்ணுறச்ச உங்களுக்கு இந்த டீப் ஒர்க்குக்கும் ஒர்க்குக்குள்ளே வந்ததுக்கும் நடுவில் ஒரு இருபது நிமிஷம் இன்டர்லூட் போகணும். அந்த இருபது நிமிஷத்தில் you will get serious and கொஞ்சம் பாடி வார்ம் அப் ஆகும். அப்போ நம்மளால் சீரியஸ் டீப் ஒர்க் போட முடியும். மீட்டிங்லேருந்தோ இல்லை பிரேக்லேருந்தோ டபால்னு எடுத்து நீங்கள் சீரியஸ் ஒர்க்கில் போட்டிங்கன்னா மென்டல் பிரேக் டவுன் தான் ஆவீங்க. அதனால் முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஒர்க்கை நீங்கள் கோட்டா கோட்டாவாக பிரிச்சுக்கோங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு லிமிட்டு செட் பண்ணிக்கோங்க. So define the maximum number of task you will do in a period. அந்த பீரியடுங்கிறது ஒன் மந்த் இருக்கலாம், ஒரு செமிஸ்டராக இருக்கலாம், எக்ஸாம்னா ஒரு செமிஸ்டராக இருக்கலாம். அந்த செமிஸ்டருக்கு இந்த வேலையை தான் செய்வேன்னு நீங்கள் லிமிட் பண்ணிக்கங்க.
அதே மாதிரி உங்கள் கோட்டாவை முன்னாடியே ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் பாஸே இருந்தால் கூட நீங்கள் நோன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். இதை தானேயா நீ என்ன பண்ண சொன்ன, இப்போ ஏன் நாக்கு பிறழுதுன்னு மாற்றி மாற்றி பேசுகிற, நீ ஃபஸ்ட்டு சொன்னதை தான் நான் பண்ணுவேன்னு நீங்கள் பக்காவாக இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஃப்யூச்சர் ரிக்வஸ்ட் என்ன வரும் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் உங்கள்கிட்டேருந்து தெரியும். இப்போ ஆல்பின் இருக்கான் நம்ம ஆஃபீஸில், அவனுக்கு நான் என்ன கேட்பேன்னு முன்னாடியே தெரியும். அதனால் உங்கள் ஒர்க்லோடை மேனேஜ் பண்ணி ஒரு கொஞ்சம் ஸ்லாட்டுகளை ஃப்ரீயாக வச்சுருந்தீங்கன்னா பாஸ் இது மாதிரி வேண்டாத வேலை கொடுக்கும்போது கரெக்டாக பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி மண்டே ஃப்ரைடேங்கிறது கோஆர்டினேட் பண்ண வேண்டிய வேலை. ஏன்னா மண்டே நீங்கள் வேலையெல்லாம் ஹாலிடேலாம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு வர நாள். அதே மாதிரி ஃப்ரைடே வந்து அபாடி thank you very much, இன்றைக்கி வேலை முடிஞ்சுது, ரெண்டு நாள் லீவு அப்படின்னு நம்ம ஹாப்பியாக இருக்கிற சமயம். அதனால் ஃபஸ்ட்டு டேங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டும், அதே மாதிரி லாஸ்ட் டேயும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் நீங்கள் நல்லா கோஆர்டினேஷன் பண்ணணும். அதனால் மண்டேஸ் வந்து பிளானிங், மீட்டிங், இது மாதிரி ஆர்கனைசேஷன் ஒர்க், இது மாதிரி எல்லாம் எல்லாம் பண்ணணுமே தவிர நேராக வேலைக்கு குதிச்சிங்கன்னா அது போய் ட்ராஜடியில் தான் முடியும். அதே மாதிரி ஃப்ரைடே அன்னைக்கு மீட்டிங்கே வச்சுக்காதீங்க. ஸோ that நீங்கள் உங்களால் சில் அவுட் பண்ணி you can enjoy an early start to the வீக்கெண்டை நீங்கள் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒரு டிஜிட்டல் நோட் ஒன்று வச்சுக்கோங்க. அது மூலமாக ஒரு டெக்ஸ்ட் ஃபைலில் திறந்து கீ பாயிண்ட்ஸை ஜாட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன ஆக்ஷன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன ஆக்ஷனபிள் ஐட்டம்ஸ் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும், and through out the day அதில் நோட்ஸ் எழுதி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இதை நாளைக்கு நீங்களே ட்ராக் பண்ணி கரெக்ட் டைரக்ஷனில் போகிறீங்களான்னு உங்களுக்கே புரியறதுக்கு இது யூஸ் ஆகும். அதே மாதிரி மற்ற வர விஷயங்களுக்கும் அவுட் சைட் ஒர்க்குக்கும் இதே மாதிரி ஸ்மால் ஹேபிட்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நாளைக்கு உங்கள் பசங்களுக்கும் மீனிங்ஃபுல்லாக ஏதாவது விட்டுட்டு போக முடியும். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு ஃபைலை வந்து கீப் ட்ராக் ஆஃப் எது இம்மீடியட் டாஸ்க்கு, எது இம்மீடியட் டாஸ்க் இல்லைன்னு கிளியராக நோட் பண்ணுறதுக்கு இந்த டிஜிட்டல் பேடு யூஸ் ஆகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.